ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ? Biggboss பிரபலமான ஒரு பர்சன் ஒரு ஹீரோவோட போட்டோவை போட்ட உடனேயே அதுக்கு கீழே என் ஹீரோவை ஷூட் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கர வைரலாவும் போயிட்டு இருக்கு. அது யாரு, என்ன, எதனால இப்படி கமெண்ட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். பாரதி கண்ணம்மா அப்படின்னு சொன்னாலே இந்த சீரியல் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த தொடர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்தவர் தான் அருண் பிரசாத். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியில என்ட்ரி கொடுத்து அது மூலியமா வெற்றியாளரா வெளியே வந்த ஒரு பர்சன் தான் archana. இவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருந்துட்டு தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற வதந்திகள் பயங்கரமா சோஷியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கேத்த மாதிரி இவங்களும் சோஷியல் மீடியா பக்கத்துல சில போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்க நிலையில இவங்க ரெண்டு பேருமே ஆமாப்பா நாங்க லவ் பண்றோம் அப்படிங்கிற எந்த ஒரு அபிஷியலான ஒரு நியூஸுமே வெளியில சொல்லல. இந்த நிலையில அருண் பிரசாத் வந்து அவரோட சோஷியல் மீடியா பக்கத்துல ஒரு போட்டோ ஒண்ணு ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கு கீழே archana அவர்களும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் கன்ஃபார்ம் பா இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா, அருண் பிரசாத் அவர் போட்டோ ஷூட் எடுத்த ஒரு போட்டோ ஷூட்டை அந்த ஒரு வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம்ல பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அந்த பதிவுல வந்து புகைப்படம் எடுத்திருப்பாங்களே அவங்களே வந்து ஒரு டேக் செஞ்சு கமெண்ட் ஒன்னு செஞ்சிருந்திருப்பாங்க. யாரு? நம்ம archana. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, என் ஹீரோவை ஷூட் செஞ்சதுக்கு நன்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த கமெண்ட் மூலமா ரெண்டு பேருக்குமே காதல் இருக்குமோ, இல்ல சில பல ப்ரொமோஷன் பண்றதுக்காக நிறைய பேர் பண்றாங்களே அது மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்குமே அவங்க ரெண்டு பேரும் அபிஷியலா எதுவுமே சொல்லல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆல்பம் சாங் பண்றாங்கிற ஒரு செய்தி இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது லவ்வா இருந்தா என்னப்பா, லவ்வா இல்லைன்னா என்ன, ஆனா எனக்கு ஒண்ணு கன்ஃபார்ம் ஆச்சு, ப்ரொமோஷனுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. Because இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோஸா இருக்கட்டும், சேர்ந்து எடுத்த வீடியோஸா இருக்கட்டும், இவங்க வெளியில போனதா இருக்கட்டும், சீரியல் டைம்ல எடுத்த எல்லாமே இப்ப ரீசன்ட் பீரியட்ல பயங்கரமாவே ஷேர் ஆயிட்டு இருந்தது. சரி, archanaவாவது சொல்லுவாங்க biggboss வீட்டுக்குள்ளன்னு பார்த்தா அதையுமே சொல்லவே இல்லை. வெளியில வந்து நிறைய இன்டர்வியூல அவங்க லவ் பண்றாங்களான்னு கேட்கும் பொழுது அந்த ஒரு கொஸ்டினே ஸ்கிப்பும் பண்ணிட்டாங்க. அதனால இது என்ன அப்படிங்கிறது இன்னை வரைக்குமே தெரியல. ரசிகர்கள் வந்து இவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.